Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, இன்றைக்கி முக்கியமான வீடியோ, உண்மையான சம்பவம். அதை சொல்லலான்னு பார்க்கும்போது பேப்பரில் இந்த விஷயத்தை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் வந்து இந்த பதிவை கொண்டு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க வடபழனியில் பிரியாங்கிறவங்க இருக்காங்க. ரொம்ப நல்ல குணம், ரொம்ப திறமையானவங்க. இன்றைக்கி கூட எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க. அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது அவங்க வந்து இந்த ஓடிபி நம்பர் என்னமோ அந்த பேங்க்லேருந்து பேசுகிறோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேசி நம்பரு கொடுத்த உடனேயே 7000 ரூபா அவங்க வங்கி கணக்கிலேருந்து போயிருச்சாம். உடனே அவங்க இந்த நம்பரை சொன்னாங்க. ஆனால் எனக்கு இது தெரியல. ஒரு நம்பர் இருக்காக்கா, அதுக்கு நான் போட்ட உடனே என்னுடைய பணம் போகாமல் அப்படியே நான் காப்பாற்றப்பட்டேன், நீங்கள் இதை வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் வேலைகளாக இருந்ததுனால ரெண்டாவது அவங்க என்ன சொன்னாங்க என்ன நம்பருங்கிறது எனக்கு தெரியல. இன்றைக்கி இதை பார்த்த உடனே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி லோன் வாங்கி தர்றேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கையெழுத்தை வாங்கிட்டு லோனை வாங்கி இன்னொருத்தர் அவங்கக்கிட்டேயே அவங்க செல்ஃபோனு அது இதுன்னு வாங்கி அந்த லோன் பணத்தை இவங்க கட்டினாங்க. 20 மாதம் கட்டினாங்கப்பா. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பிரியாங்கிறவங்க ரெண்டு விஷயத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. பிரியாங்கவும் வீரமங்கை வளசி பிரியா கிடையாதுப்பா, இவங்க ஒரு பிரியா, என் வகுத்தில் பிறக்காத மகள்னு சொல்லலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, பேங்க்லேருந்து பேசுகிறோம், அவங்க நம்பர் சொல்லுங்கள் அந்த அப்படி இப்படின்னு. நாங்கள் ஃபோன் வந்தால் கட் பண்ணாலும் எடுக்காமல் இருந்தாலும் திரும்ப திரும்ப ஒரு 15-20 வாட்டி அன்னைக்கே வந்துச்சு. எங்களுக்கு சந்தேகம் வந்து மறுநாள் அப்பா பேங்கில் போய் இப்படி பேங்க்லேருந்து பேசுனேன்னு சொன்னாங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் யாரும் பேசலை, நீங்கள் நம்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இப்போ எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கணுமோ அப்படியெல்லாம் அடிக்க பார்க்குறாங்க. அதனால் கஷ்டப்பட்ட பணம் பத்திரமா பார்த்துக்கிறது நம்ம கடமை. பேங்கில் போய் போட்டால் பத்திரமா இருக்கும்னு போட்டோம்னா அங்கேயும் இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலைகள் சில பேர் செய்கிறதுனால எல்லாரும் பாதிப்படைகிறோம். ஒரு கடையில் போய் மரப்பொருட்கள் 70,000க்கு வாங்கிட்டு நான் வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன், ஏன்னா கரெக்டாக வருதான்னு பார்க்கணும்னு மரக்கடைக்காரர்கிட்டயே ஒரு ரூபா அனுப்ப சொல்லி அந்த பொருள் வாங்கினவர் கேட்டிருக்காரு. மரக்கடைக்காரர் அனுப்பியிருக்காரு. அனுப்பி கொஞ்ச நேரத்தில் வண்டியில் பொருளெல்லாம் ஏற்றிட்டாங்க. இவர் அதாவது பொருள் கொடுத்தாரு பாருங்க, அவருடைய வங்கியிலேருந்து 1,20,000 போயிருச்சான். அது இல்லாமல் பொருளுக்கு 70,000 கொடுக்கணும், அதையும் கொடுக்கலையாம். அவர் பேட்டி கொடுக்கும்போது கவலையாக இருந்துச்சு. இப்படி உழைச்சி சம்பாதிக்கிறவங்க காசை கூட எப்படி ஈஸியாக கொள்ளையடிக்கிறாங்க பாருங்கள். நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது இதுதான். அதாவது இல்லை எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி கூட வாங்கலாம், தப்பு இல்லை, மனசு இருக்கிறவங்க கொடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்ப்பா. ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப அதாவது நேர்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வலிக்கும், என்னடா நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறதுல கூட இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு. அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும்ப்பா. இந்த கைபேசியை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களுக்கு இது ஒரு பொக்கிஷம்ப்பா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் உறவுகள் பிரிஞ்சு அங்கங்கே இருக்கிறதுனால எல்லா விஷயத்துக்கும் இது வந்து நன்மையத்தையும் செய்யுது. நம்மளுக்கு உதவியாக இருக்கட்டுன்னு உருவாக்கின பொருளை வச்சு சில பேர் தவறான வழியில் பயன்படுத்தி தானும் கெட்டு மற்றவங்களையும் கெடுத்து இந்த மாதிரி சில தீய செயல்களையும் செஞ்சு மற்றவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்குறாங்க. நம்ம தான் வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி உஷாராக இருக்கணும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்கப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.